தேவன் என்னை அழைத்திருப்பாரேயானால், என்னை தெரிந்து கொண்டிருப்பாரேயானால், அவர் எனக்குள் ஏதோ ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார். நான் அவரை நேசிக்கிறேன். நான் திரு ஐலர் அவர்களை நினைவு கூறுகிறேன். நீங்கள் யாவருமே, உங்களில் பெரும்பாலான எல்லோருமே அவரை அறிவீர்கள். மாநில சட்ட மாமன்ற மேலவை உறுப்பினராக இருக்கின்ற அவர் இங்கு வந்து தன்னுடைய வீணை போன்ற வாத்தியத்தை வாசித்திருக்கிறார். என்னுடைய குழந்தை மரித்து விட்டிருந்த போது, என்னுடைய மனைவி மரித்து விட்டிருந்த போது, அவர்கள் எல்லோருமே இங்கே மரித்து கல்லறையில் வைக்கப்பட்டிருந்தனர். நானோ என்னுடைய கரங்களை பின்னால் கட்டிக்கொண்டு அழுது கொண்டே வீதியில் சென்று கொண்டிருந்தேன். அப்பொழுது அவரோ தன்னுடைய பழைய வாகனத்திலிருந்து குதித்து என்னிடத்திற்கு வந்து அவருடைய கரத்தை என் மீது போட்டு, பில்லி, நான் உம்மிடத்தில் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன் என்றார். மேலும் அவர், நீர் பிரசங்கப்படத்திலேயே கிட்டத்தட்ட மயங்கி விழுந்துவிடும் அளவிற்கு நீர் பிரசங்கிப்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நீர் வீதியின் மூலையிலும் மற்றுமுள்ள எல்லாவிடத்திலும் கிறிஸ்துவிற்காக கூக்குரலிடுவதையும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்றார். அவர் தொடர்ந்து, இப்பொழுது அவர் உம்முடைய தந்தையை எடுத்துக்கொண்டார், அவர் உம்முடைய சகோதரனை எடுத்துக்கொண்டார், அவர்கள் இருவரையுமே பறித்துக் கொண்டார், அவர்கள் உம்முடைய கரங்களிலேயே மரித்து போயினர், அவர்கள் மரித்து போய்விட்டனர். உம்முடைய மனைவியும் உம்முடைய கரங்களை பிடித்துக் கொண்டு மரித்து போய்விட்டார், உம்முடைய குழந்தையும் மரித்து போய்விட்டது. அப்பொழுது உமக்கு உதவி செய்ய நீரோ அவரை அழைத்தீர், அவரோ தம்முடைய புறமுதுகையை உமக்கு காட்டினார். எனவே நீர் அவரை குறித்து என்ன நினைக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு நானோ, நான் அவரை எனக்குள்ள எல்லாவற்றோடும் நேசிக்கிறேன். அவர் என்னை நரகத்திற்கு அனுப்பினாலும் நான் இன்னமும் அவரை நேசிப்பேன் என்றேன். அவர் நீதிபரராயிருக்கிறார். எனவே அவர் அதை இருபத்தி ஆறு வருடங்களாக நிரூபித்திருக்கிறபடியால் நான் வேறெதையும் கூறுகிறதில்லை. அது உண்மை. நீங்கள் அவரை நேசிப்பீர்களேயானால் நலமாயிருக்கும். அதாவது என்னால் இதை செய்ய முடியாது, என்னால் அதை செய்ய முடியாது என்ற ஒரு கடமையாய் அல்ல. நீங்கள் அதை செய்யும்படி மிக அதிகமாய் அவரை நேசிக்கிறீர்கள். ஏனென்றால் அவர் உங்களை தெரிந்து கொண்டார். நீங்கள் அவரை ஒருபோதும் தெரிந்து கொள்ளவில்லை. அவரே உங்களை தெரிந்து கொண்டார். நீங்களோ நான் கர்த்தரை தேடினேன், கர்த்தரை தேடினேன் என்று கூறினீர்கள். எந்த மனிதனுமே தேவனை தேடுகிறதில்லை. அது தேவன் மனிதனை தேடுகிறதாய் உள்ளது. நீங்கள் அவருடைய தயவிற்காக தேடிக்கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் உங்களால் அவரை தேட முடிவதற்கு முன்னரே அவர் உங்களுடைய சுவாபத்தை மாற்றியிருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் ஒரு பாவியாயிருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு பன்றியாயிருக்கிறீர்கள். அது உண்மை. ஜனங்களில் சிலராகிய நீங்கள் சபைக்கு போய் உங்களுடைய உறுப்பினர் நிலையை தக்க வைத்துக் கொள்கிறீர்கள். நீங்கள் இங்கிருந்து வெளியே போய் உலகத்தில் உள்ள எல்லா காரியங்களையும் செய்து அதன் பின்னர் அப்படியே திரும்பி போய், ஆம், நான் சபையை சார்ந்தவர் என்று கூறுகிறீர்கள். அது தேவனுக்கு சொந்தமாக இருப்பதிலிருந்து ஒரு தூரமான வழியில் இருப்பதாகும் நிச்சயமாகவே. ஆனால் நீங்கள் பாருங்கள், ஜனங்கள் அதை செய்கிறார்கள் என்று உங்களால் சொல்ல முடியும். ஓ, அவர்கள் நல்ல சபை அங்கத்தினராயிருக்கிறார்கள். அது உண்மையே. உங்களால் இன்னமும் ஒரு சபை அங்கத்தினராய் இருந்து கொண்டு இந்த காரியங்களை செய்ய முடியும். ஆனால் நீங்கள் ஒரு கிறிஸ்தவராய் இருந்து கொண்டு அவைகளை செய்ய முடியாது. நான்